வணக்கம் மாணவர்களே. இன்று ஆ ஆறாம் வகுப்பில் நம்ம பார்க்க போகிற இந்த உரைநடை பகுதி என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு சி சின்ன ஒரு அறிமுகம் கொடுத்துட்றேன், இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துட்றேன். பண்டிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான பண்டிகைகளில் இது ஒன்று இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தீபாவளி பண்டிகையை கொண்டாடி முடிச்சிருக்கோம். அதுக்கான அந்த பட்டாசு வெடிச்சத்தம் கூட இன்னும் நமக்கு மாறலை. அடுத்தபடியாக தீபாவளி முடிந்த பிறகு கார்த்திகை திருநாள் வரும். அதுக்கும் அப்புறம் பெரிய பண்டிகை அப்படின்னா தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லப்போனால் அது என்ன அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் திருநாள் தான். அதை தான் தமிழர் பெருவிழா அப்படின்னு இந்த பகுதியில் கொடுத்துருக்காங்க. தமிழர் பெருவிழா ஏன் அப்படி தமிழர் பெருவிழா அப்படின்னா தமிழ் மக்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு பண்டிகை அப்படின்னும் இதை சொல்லலாம். இதை வந்து தமிழர் பெருவிழான்னு மட்டும் இல்லாமல் தை திருநாள் அப்படின்னு சொல்லலாம், தை திருநாள் பண்டிகைன்னு சொல்லலாம், அப்புறம் உழவர் பண்டிகை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்புறம் வந்து கதிரவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருநாளாகவும் இதை சொல்கிறோம். ஏன் கதிரவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னா உழவர் எல்லாரும் தன்னுடைய விவசாய நிலத்தில் ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய அந்த விளைச்சல் பொருட்களை, அதாவது நெல்மணிகள், காய்கறிகள், கரும்பு, பழங்கள், எல்லா பொருட்களையும் என்ன பண்ணுவாங்களாம், கதிரவனுக்கு நெய்வேத்தியம் மாதிரி பண்ணி நிவேதனம், அதான் நெய்வேத்தியம்னா நிவேதனம், அந்த நிவேதனம் பண்ணி ஆண்டவனுக்கு படைத்து நீ கொடுத்த இந்த விளைச்சலுக்கான நன்றி அப்படின்னு தெரிவிக்கிறதே இந்த உழவர் திருநாளான பண்டிகை. என்ன பண்டிகை அப்படின்னா பொங்கல் பண்டிகை. அதை தான் நம்ம வந்து இந்த பாடத்தில் தமிழர் பெருவிழா அப்படின்னு சொல்கிறோம். தமிழர் பெருவிழா அப்படின்னும் போது இந்த பண்டிகைகளுக்கு பல சிறப்புகள் இருக்கும். அதை வந்து ஒரே நாளே கொண்டாடி முடிச்சுடுறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதுக்கும் என்ன பண்ணுறோம், முதல் நாள் தை திருநாளுக்கு முந்த முந்தைய நாள் பார்த்திங்கன்னா அந்த மார்கழியினுடைய கடைசி நாளானது என்ன பண்டிகை, போகி பண்டிகை அப்படின்னு கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தபடியாக பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தபடியாக மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இந்த மாதிரி பல பொங்கல் திருநாள்களை நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு அடுத்து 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 தொடர்ச்சியாக கொண்டாடிக்கிட்டே வரோம். இப்போ பொங்கல் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தமிழர்கள் எல்லாரும் ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க இந்த பாடத்துக்குள்ளே போகலாம். நுழையும் முன் பார்க்கலாம். உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் மனதிற்கு மகிழ்வை தரும், ம மனிதனிடையே ஒற்றுமையை வளர்க்கும், தமிழரின் நாகரிகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விழாக்கள் நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கின்றன. தமிழருக்கே உரிய சிறப்பான விழாவை பற்றி அறிவோம் வாருங்கள். தமிழர் அப்படின்னா இந்த ஒரு விழா அப்படின்றது ரொம்ப முக்கியமான விழா. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்ற ஒரு வரிக்கு இந்த பாடல் ஒரு உகந்ததாக இருக்கும். ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. அதை பார்க்கலாம் வாங்க. பக்கம் இருபத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க உங்களுடைய புத்தகத்தில். இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறை ஆகும். இயற்கையை கடவுளாக வணங்குதல் தமிழர் மரபு. அது ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடக்கூடியது தான் இந்த பொங்கல் விழா, இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையோடு இணைந்தது இயைந்தது தான் மனிதனுடைய வாழ்க்கை. இயற்கை அல்லாமல் மனிதன் கிடையாது, மனிதன் அல்லாமல் இயற்கை கிடையவே கிடையாது. இயற்கை கூட ஒரு விதத்தில் வந்து தானே இயங்கும், ஆனால் மனிதன் இயற்கை இல்லாமல் ஒரு நாளும் இயங்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நமக்கு நிரூபிக்கிறதுக்கு நம்ம கொண்டாடக்கூடிய பண்டிகைகளில் இது ரொம்பவும் முக்கியமான ஒரு பண்டிகைன்னே சொல்லலாம். எது அப்படின்னா பொங்கல் விழா. அவற்றுள் சிறப்பானது பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தை திங்களில் அறுவடை செய்து பயன் அடைவர். தை திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே இத்திருவிழாவை அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர். அந்த சமயத்தில் இயற்கை அன்னை பசுமையான ஆடை உடுத்தி பல நிற பூக்களை சூடியிருப்பாள். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும். அப்போ இயற்கை அன்னை கொடுக்கக்கூடிய இந்த பொருட்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? கட்டாயம் நன்றி தெரிவிக்கணும். நம்மளோட அம்மா அப்பா வாங்கி கொடுத்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்? Thanks mummy, thanks daddy அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொன்னால் தான் என்ன பண்ணுவாங்க? அடுத்த தடவை வாங்கி தருவாங்க. இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க? வாங்கி தர மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது மனிதர்களுக்கே இந்த ஒரு சம்பிரதாயத்தை நம்ம ஏற்படுத்தியிருக்கும் பொழுது இயற்கை அன்னைக்கு கட்டாயம் நம்ம என்ன பண்ணணுமா? நன்றி தெரிவிச்சே ஆகணும். உழவர்கள் இயற்கைக்கு தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்கின்றனர். எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்றும் கூறுவர். பொங்கல் திருநாள் இரண்டு நாள்கள் முதல் நான்கு நாள்கள் வரை கொண்டாடப்படுகின்றது. இது வட்டாரத்திற்கு வட்டாரம் மாறுபடுகிறது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பொங்கல் விழா வந்து ஒரே நாளில் முடியக்கூடிய ஒரு பண்டிகை கிடையாது. இது வந்து இரண்டு மூன்று நாட்கள் கொண்டாடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடினாலும் இதற்கு சிறப்பு அப்படின்னாவே தமிழர் கொண்டாடக்கூடிய பெருவிழாவான இந்த பொங்கல் விழா தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தபடியாக போகி திருநாள். போகி திருநாள் எதுக்காக கொண்டாடுறோம்? நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்? வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா பேப்பர் ஷெல்ஃபில் இருக்க பேப்பர்ஸு எல்லாத்தையும் எடுத்து நெருப்பில் போட்டு கொளுத்துவோம். அப்புறம் வீடெல்லாம் ஒட்டரெல்லாம் அடிப்போம் இல்லையா? அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய அந்த விஷயம் எதுக்காக அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழையசு மட்டும் போகக்கூடாது, நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்கான எண்ணங்கள், அதாவது பொறாமை, தீய குணம், கோபம், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு நம்மளுடைய மனதில் சந்தோஷம் இல்லையா, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு இரக்க குணம், அப்புறம் மற்றவங்க மேலே செலுத்தக்கூடிய அன்பு, இந்த மாதிரியான புதிய விஷயங்களை நம்மளுடைய மனதில் விதைக்கணும் அப்படின்றதுக்காக தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது ஆன்றோர் மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய பெரியவங்க. இப்போ அந்த நாளில் என்ன பண்ணுவோம்? வீட்டில் உள்ள பயனற்ற பொருள்களை என்ன பண்ணுவோம்? நீக்கி வீட்டை சுத்தம் செய்வோம், கண்டிப்பாக செய்வோம் இல்லையா? அதுவே போகி திருநாள். இது மார்கழி மாதத்தின் இறுதி நாள் ஆகும். மார்கழிக்கு என்ன மா மார்கழியினுடைய அந்த கடைசி நாளில் தான் செய்வாங்க. தெரிந்து கொள்வோம். அப்படியே சைடில் இருக்கு பாருங்க. வாழ்க்கைக்கு வளம் தரும் மழை கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. என்ன பண்ணாங்களாம்? போகி திருநாளை இந்திர விழாவாக கொண்டாடியிருக்காங்க. அடுத்தபடியாக பக்கம் முப்பதில் பார்த்துக்கோங்க. பொங்கல் திருநாள். தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். இத்திருநாளன்று வாசலில் வண்ண கோலமிடுவர், மாவிலை தோரணம் கட்டுவர், புது பானையில் புத்தரிசியோடு வெல்லம், முந்திரி, நெய் சேர்த்து பொங்கலிடுவர். பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். என்ன பண்ணுவாங்களா, அந்த பொங்கல் பொங்கி வரும்பொழுது என்ன பண்ணுவாங்களாம், அந்த பொங்கி வரக்கூடிய அந்த நுரையை பார்த்தோன்னே நம்மளுடைய மக்கள் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு ஒரு ஓசையை எழுப்பி என்ன பண்ணுவாங்க, சந்தோஷ பெருக்க வெளிப்படுத்துவாங்களாம். பொங்கல் பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று மங்கள ஒலி எழுப்பி போற்றுவர். பொங்கல் பொங்கி வரும்போது வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். அப்போ அந்நாளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியத்தோடு தான் செஞ்சுருக்காங்க அப்படின்றத இந்த மாதிரி விழாக்கள்லேருந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியுது. பின்னர் தலைவாழை இலையிட்டு பொங்கலை படைப்பர். கரும்பு, மஞ்சள், மஞ்சள் கொத்து, தேங்காய், பழங்கள், வெற்றிலைப்பாக்கு ஆகியவற்றை வைத்து வழிபடுவர்.
விளைச்சலுக்கு காரணமான கதிரவனை ஆமாம் கண்டிப்பாக நன்றியோடு வணங்கி மகிழ்வர். சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் அளித்து தாமும் உண்டு மகிழ்வர். கதிரவனுக்கு நன்றி செலுத்தி எல்லோருக்கும் பகிர்ந்து உண்டு தானும் என்ன பண்ணுவாங்களாம், உண்டு மகிழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே உங்களுடைய இடது கை ஓரமாக கீழே பாருங்கள், தெரிந்து கொள்வோம், தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அடுத்த நாள் கொண்டாடுறோம். பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். மாடுகள் உழவர்களின் செல்வமாக மதிக்கப்படுகின்றன. மாடு அப்படின்னாலே செல்வம் தான். என்ன சொல்லுவாங்க, இப்போது பிராமின்ஸ்லாம் இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். பிராமின்ஸ் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு வரக்கூடிய அந்த மருமகளை மாட்டு பெண் அப்படின்வாங்க. மாட்டு பெண் அப்படின்னா மாடுன்னு அர்த்தம் கிடையாது. மாடு அப்படின்னா செல்வம், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு மகாலட்சுமின்றது தான் அதனுடைய பொருள். அப்போ மாடு அப்படின்னாலே செல்வம் தான். என்ன பண்ணுவோம் நம்ம, அந்த மாடினுடைய அந்த பின்புறத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், வெள்ளிக்கிழமைகளில் மாடுகளுடைய அந்த பின்புறத்தில் மஞ்சள் தடவி குங்குமம் இடுவாங்க. ஏன்னா லக்ஷ்மி அங்கே வாசம் செய்கிறா அப்படின்றது நம்மளுடைய முன்னோருடைய ஐதீகம். அதையும் இன்னும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்பி கடைப்பிடிச்சிட்டு தான் வரும். அதுவும் உண்மைதான். அடுத்தபடியாக பாருங்கள், மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருளும் உண்டு. உழவுக்கும் உழவருக்கும் உரு உற்ற துணையாக மாடுகள் விளங்குகின்றன. அவற்றிற்கு நன்றி செலுத்தும் வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. கண்டிப்பாக அது வருஷமெல்லாம் நமக்காக என்ன பண்ணுது, உழைக்குது. இப்போ வண்டிக்கு ஆயுத பூஜை போடுறோம், நன்றி தெரிவிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி மாட்டுக்கும் என்ன பண்ணணும், மாட்டுப்பொங்கல் விழாவை நம்ம கொண்டாடுறோம். மாட்டுப்பொங்கல் அன்று மாடுகளை நீராட்டுவர், கொம்புகளை சீவி வண்ணங்கள் தீட்டுவர், மாடுகளின் கழுத்திலே மணிகளை கட்டுவர். பக்கம் முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பூவும் தழையும் சூட்டுவர். மாட்டுக்கு மஞ்சள் குங்குமம் இடுவர். பொங்கல், தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு போன்றவற்றை படைத்து வழிபடுவர். மாட்டுப்பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளிலோ சில ஊர்களில் மஞ்சு விரட்டு. மஞ்சு அப்படின்னாலும் மாடுதான். மஞ்சு விரட்டு என்பது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு ஆகும். நம்ம வந்து கடந்த ஆண்டு லாஸ்ட் இயர் படிக்கும்போதே அந்த அஞ்சாவதுலேயே நான் சொல்லியிருப்பேன், ஏறு தழுவுதல். ஏறு அப்படின்னா மாடு, மாடை அடக்கி ஆள் அந்த அடக்கி பிடிக்கிறதுக்கு பேர் தான் அந்த ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டுன்னு சொல்கிறீங்களே அது. இவ்விளையாட்டு மாடு பிடித்தல், ஜன் ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்றும் அழைக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக காணும் பொங்கல் போயிடலாம். நீங்களாக சொல்லுவாங்க கணுமாட்டு பொங்கல்னு சொல்லுவீங்க இல்லையா? இந்த நாளில் என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் மாட்டு பொங்கல் அன்றைக்கி கொண்டாடாதவங்க இந்த நாளில் மாடுகளை குளிப்பாட்டி அதே மாதிரி அதுக்கு அலங்கரித்து என்ன பண்ணுவாங்க, உணவு படைத்து அதுக்கு துணியும் வச்சு என்ன பண்ணுவாங்க, கட்டி விடுவாங்க. தலையில் துண்டு அந்த மாதிரியான பரிவட்டம் மாதிரி கட்டி வழிபடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, இப்போ நம்ம வீடுங்களெல்லாம் எங்கள் தாத்தா பாட்டியே இருக்கிறதில்ல. ஆனால் என்ன பண்ணுவாங்க, அப்போல்லாம் வந்து தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஆசீர்வாதம் வாங்கினா கையில் ஒரு நூறுரூபா கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இருக்க தாத்தா பாட்டிலாம் ஐநூறுரூபா ஆயிரரூபா தராங்க. அப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் நூறுரூபா ஐம்பது ரூபாவே பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, பெரியவர்களிடத்தில் ஆசீர்வாதம் பெறுவாங்க. ஏன் ஆசீர்வாதம் பெறுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த வாக்கானது பளிச்சு நம்மளும் எப்படி இருப்போமா, சீரும் சிறப்புமா எப்போதும் சந்தோஷமாக இருப்போன்றதுக்காக தான் அந்த நாளில் என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க காலில் விழுந்து நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஆசி பெறணும். பார்க்கலாம். காணும் பொங்கல் மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் ஆகும். இந்நாளில் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர் வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். குடும்பத்தினருடன் விரும்பிய இடங்களுக்கு சென்று மகிழ்வுடன் பொழுதை கழிப்பர். மேலும் பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள் முதலியவற்றை நடத்துவர். விளையாட்டு போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுவர். இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழா ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது இல்லையா? நம்ம கதிரவனுக்கு நன்றி செலுத்துகிறோம், இயற்கைக்கு நன்றி செலுத்துகிறோம், அது மட்டும் இல்லாமல் நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி செலுத்துகிறோம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நன்றி செலுத்தி ஆசீர்வாதம் பெறுகின்றோம். இந்த மாதிரி எல்லா விழாக்களும் ஒன்று கூடிய ஒரு பெரிய விழா எது அப்படின்னா நம்மளுடைய இந்த உழவர் திருநாளாக பொங்கல் விழா அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாமும் என்ன பண்ணணும், இந்த ஆண்டுலேருந்து இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்து சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே பாருங்கள், தெரிந்து தெளிவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறுவடை திருநாள் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற என்று கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் லோரி என்று கொண்டாடப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கலினுடைய பெயர்கள், அவங்க ஊரில் இருக்கக்கூடிய பெயர்களை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. மாணவர்களுக்கு ஏதான சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். நன்றி மாணவரே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.